முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். காரை நிறுத்திவிட்டு கௌதமும் விவேக்கும் ஆஃபீஸ்க்கு உள்ளே வர, விவேக், மேனேஜர் கொஞ்சம் ரூமுக்கு வர சொல்லு. மேனேஜர் சார், கொஞ்சம் எம்டி கேபினுக்கு வாங்க. அவர் வரும்போது பின்னாடியே சுகந்தனும் வர அவர் அதை கவனிக்கவில்லை. சொல்லுங்கள் சார். இப்போது மயங்கி விழுந்தாங்களே, அவங்க இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ரகுபதியோட மூத்த பொண்ணு தானே? அது வந்து சார். சொல்லுங்கள். பார்த்தா மேரேஜ் ஆன மாதிரி இருக்குது. இவங்களோட ஹஸ்பண்ட் எங்கே? சார், அவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு. ஓ சரி, அவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டோட பொண்ணு ஏன் இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க? மேனேஜர் அமைதி காக்க, இதை பாருங்கள், எனக்கு மிஸ்டர் ரகுபதியை நல்லா தெரியும். நான் டெல்லி போய் 5 வருஷம் ஆகுது. நான் அப்போது போகும்போதே அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரர். அவரோட பொண்ணு இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஏதோ தப்பாக தோணுது. நான் இப்போவும் எதுக்கு கேட்குறேன்னா, ஒருவேளை அவருக்கு ஏதாவது தொழில் நஷ்டம்னா நான் ஹெல்ப் பண்ணுறேன், அதனால தான் கேட்குறேன். எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுங்கள். சார், அது வந்து. சரி ஓகே, உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க, நான் ரகுபதியவே கேட்டுக்கிறேன். வேணாம் சார், நானே சொல்கிறேன், நீங்கள் அவர்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம். அப்போ சொல்லுங்கள், அப்படி என்ன ரகசியம்? இப்போது மயங்கி விழுந்துச்சே அந்த பொண்ணு பேர் அபிநயா, எல்லாரும் அபின்னு கூப்பிடுவாங்க. அந்த பொண்ணு காலேஜ் முடித்த கையோட ஒருத்தனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. கட்டிக்கிட்டவன் பெரிய அயோக்கியன். வாட்? ஆமாம் சார், அவன் ரொம்ப பெரிய அயோக்கியன். அவன்கிட்ட இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை. குடி, சிகரெட்டு, சீட்டு, ரேஸு, பொண்ணுங்க சவகாசம்னு அத்தனை கெட்ட பழக்கமும் அவங்ககிட்ட இருந்திருக்கு. மேலே சொல்லுங்கள். தன்னுடைய முகமாற்றம் அவருக்கு தெரியாதவாறு வெளிப்பக்கம் திரும்பி நின்று கொண்டான் கௌதம். கல்யாணம் ஆன 2 மாதத்துலேயே அந்த பொண்ணு வயிற்றுல குழந்தைய கொடுத்துட்டு அவளுக்கு போட்ட நகையெல்லாம் தூக்கிக்கிட்டு அவன் நார்த் சைடு ஓடிட்டான் சார். அப்புறம் அங்கே போயிட்டு வேற கல்யாணமும் பண்ணிக்கிட்டானான். அவனுக்கு 2 குழந்தைங்களும் இருக்குதான். ஓஹோ, பாடுறா மச்சான், எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருந்திருக்கான். இந்த மாதிரி அயோக்கியனுக்கெல்லாம் எதுக்கு தான் பொண்ணு கொடுக்குறாங்களோ? விவேக் சொல்ல, ஆமாம் சார், பாவம் சார் அந்த பொண்ணு.
சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க புருஷன் பெரிய அயோக்கியனாகவே இருக்கட்டும். அவன் ஓடி போனதுக்கும் இவங்க வந்து இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கும் என்ன சம்மந்தம்? அவங்க அப்பா கிட்ட இல்லாத பணமா? நிஜம்தான் சார். அந்த பொண்ணு 2 வருஷம் யார்கிட்டேயும் பேசாமல் ஒரே ரூமில் கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்திருக்கா. ஐயோ, இப்படியே விட்டால் ஏதாவது ஆயிட போகுதுன்னு பயந்து டாக்டர்கிட்ட காமிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொண்ணை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. கௌதம் கண்களை மூடி திறந்தான். வெளி உலகம் தெரியணும், 4 பேர் கூட பழகணும்னு இப்படி ஒரு கம்பெனியில் அவங்க அப்பா வேலைக்கு சேர்த்து விட்டுட்டாரு. அப்படியே இருந்தாலும் அவங்க அவங்க கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கலாமே, இங்கேயே வந்தாங்க. இல்லை சார், அவங்க கம்பெனிக்கு போனால் எல்லாரும் எம்டியோட பொண்ணுன்னு அவங்கக்கிட்ட பேச யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. அவங்களால ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியாது. அதனால தான் இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாங்க. இங்கே பாருங்கள், என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க இங்கே ஒரு ஸ்டாஃப். அவங்க அப்பாவுக்கு கொடுக்குற மரியாதையெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க முடியாது. இல்லை சார், அந்த பொண்ணு அப்படியெல்லாம் பணத்திமிர் காட்டுற பொண்ணு இல்லை, ரொம்ப நல்ல பொண்ணு, குணத்தில் தங்கம் சார். எல்லார்கிட்டேயும் ரொம்ப நல்ல விதமாகவும் மரியாதையாகவும் பழகும். கௌதம் முகத்தில் புன்னகை மலர, உண்மையிலே பாவம் சார் அந்த பொண்ணு. வாழ வேண்டிய வயசில் புருஷன் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுது. என்ன பணம் இருந்து என்ன பிரயோஜனம், வாழ்க்கை இல்லாமல் போயிடுச்சு. சத்தம் போட்டு அதிர்ந்து கூட யார்கிட்டையும் பேசாது சார் அந்த பொண்ணு. இந்த மாதிரி ஒரு பொண்ணை விட்டுட்டு போக அந்த பாவிக்கு எப்படித்தான் மனசு வந்துச்சோ. ஆமாம் சார், இந்த மாதிரி ஒரு பொண்ணை விட்டுட்டு போக அந்த படுபாவிக்கு எப்படித்தான் மனசு வந்துச்சோ. விவேக்கும் சொல்ல, ஆமாம் சார், இப்போ மட்டும் அபியோட புருஷன் உங்கள் கையில் மாட்டினா என்ன பண்ணுவீங்க? விவேக் கேட்க, எனக்கு வர கோவத்துக்கு நானே அவனை எதை கொண்டு அடிப்பேன்னு தெரியாது. படுபாவி அநியாயமாக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்கிட்டான். அழகு, படிப்பு, பணம், குணம் எல்லாம் இருக்கிற ஒரு தேவதை சார் அபி. அந்த பொண்ணு போய் விட்டுட்டு போயிருக்கான் பாருங்க. அவன் எப்பேற்பட்ட பைத்தியக்காரனாக இருப்பான். ஆமாம் சார், உண்மையிலேயே அவன் பைத்தியக்காரனாக தான் இருப்பான். அவன் வந்தால் எங்ககிட்டயும் சொல்லுங்கள், நாங்களும் அவனை 4 சாத்து சாத்துறோம். விவேக் சொல்ல, கண்டிப்பாக சார். சார், அபியோட ஹஸ்பண்ட் பற்றி புட்டு புட்டு வைக்கிறீங்களே, நீங்கள் இதுக்கு முன்னாடி அவனை பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு எப்படி அவனை பற்றி தெரியும்?
நான் மட்டும் அவனை நேரில் பார்த்துருந்தா அங்கேயே அவன் கையை காலை உடச்சிருப்பேன். அபியோட அப்பா அவனை சும்மா விட்டுட்டாரு. உங்களுக்கு அவனை தெரியுமா? எனக்கு தெரியாது சார், இதெல்லாம் எங்கள் பழைய எம்டி சொன்னார். ஓஹோ, ஆமாம், நீங்கள் ஏன் அபிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? விவேக் சார், எனக்கும் 2 பொண்ணுங்க இருக்குது சார். அந்த பொண்ணு மோசமான பொண்ணாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப நல்ல பொண்ணு சார், தங்கமான பொண்ணு சார். எனக்கு மனசே ஆற மாட்டேங்குது சார். அந்த பொண்ணுக்கு இங்கே யாராலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அபி வேலைக்கு சேரும்போதே அபியோட ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் வேலை செய்கிறாருன்னு நான் தான் சார் சொன்னேன். ரொம்ப நல்ல மனசு சார் உங்களுக்கு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீங்கள் அபியோட ஹஸ்பண்டை பார்ப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவன் கையை காலை உடச்சிடுங்க. கண்டிப்பாக சார், நான் அபியோட அப்பா மாதிரி பொறுமையாலாம் இருக்க மாட்டேன். சரிங்க சார், இப்போ நீங்கள் போங்க. மறுபடியும் ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் நாங்கள் உங்களை கூப்பிட்றோம். அவர்கள் பேசிக்கொண்டிருந்ததை சத்தமில்லாமல் சுகந்தன் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் நின்றுக்கிட்டு இருந்ததை அங்கிருந்த யாருமே கவனிக்கலை. அப்போது அபிக்கு ஹஸ்பண்ட் இல்லையா? பெரிய பணக்காரன் வீட்டு பொண்ணா? குழந்தைய கொடுத்துட்டு வீட்டுக்காரன் ஓடிட்டானா? டேய் சுகந்தா, சரியாக பிளான் பண்ணால் லைஃப்பில் சூப்பராக செட்டில் ஆயிடலாம். இனிமே தான் உன்னோட பர்ஃபார்மன்ஸை அபி பார்க்க போகிறா. எப்படியும் அவள் புருஷன் வரப்போகிறதில்ல. எப்படியாவது நீ அபியை மடக்கிட்டா வாழ்க்கையில் சூப்பராக செட்டில் ஆயிடலாம். அவனது மூளை குறுக்குத்தனமாக யோசித்தது. அவர்கள் ரூமை விட்டு வந்ததும் அங்கிருந்த ஒரு ஃபைலை தூக்கி விவேக்கின் மேல் வீச, பாரா மச்சான், அந்த அபியோட வீட்டுக்காரன் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருக்கான். நான் பொம்பளை பொறுக்கியா? என் கையை காலை நீங்கள் உடைக்க போகிறீங்களா? எவ்வளோ திமிருடா உங்களுக்கு. நீ ஏன் மச்சான் கோவப்படுற? நாங்கள் அபி வீட்டுக்காரரை தானே சொன்னோம். டேய், இவளால் என் மானம் எப்படி போகுது பாரு. விடு மச்சான், இதுக்கு முன்னாடி நம்ம வாங்காததா? இந்த மேனேஜர் அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு அபி மேலே இருக்கிற பாசத்தில் ஒன்று கிடக்க ஒன்று சொல்கிறாரு. விடு பார்த்துக்கலாம். ஹாஸ்பிட்டலில் அபிக்கு மயக்கம் தெளிய அபி மெதுவாய் எழுந்து உட்கார, அபி உனக்கு ஒன்றும் இல்லையே, நார்மலாக தானே இருக்க? மாலதி, இது எந்த இடம்? நான் எப்படி இங்கே வந்தேன்? எம்டி சாரை பார்க்க போகிறேன்னு போயிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்ட. எம்டி சாரும் விவேக் சாரும் தான் உன்னை கொண்டு வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க.
அவர் எங்க? அவரா? யாரை கேட்குற? ஓ, எம்டி சாரையா? சும்மா சொல்லக்கூடாது அபி, நீ மயக்க போட்டு விழுந்ததும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் எம்டி சார் உன்னை ரெண்டு கையிலையும் அலேக்கா தூக்கிட்டு வந்துட்டாரு. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லிவிட்டு அதுக்கான பில்லையும் பே பண்ணிவிட்டு கிளம்பிட்டாரு. உனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் ஆஃபீஸ் வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. உடம்பு சரியாகிற வரைக்குமா, இல்லை இனிமேல் வரவே வேண்டாம்னு சொல்லிட்டாரா? என்ன சொன்ன? ஒன்றுமில்லை. வேற என்ன சொன்னார்? உங்கள் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொன்னார். எனக்கு தான் உங்கள் வீட்டு ஆளுங்க நம்பர் எதுவுமே தெரியாதே. வீட்டுக்கெல்லாம் வேணாம் மாலதி, தெரிஞ்சால் தேவையில்லாத பிரச்சனை. நாம் ஆஃபீஸ்க்கே போயிடலாம். எம்டி சாரும் அதே தான் சொன்னார். சரி கிளம்பு, நம்ம ஆஃபீஸ்க்கு போவோம். சுகந்தன் கௌதமின் காரோடு வெளியே நிற்க, அபி இப்போ உனக்கு எப்படி இருக்குது? ஒன்றும் இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன். பார்த்து பார்த்து ஓடி வந்து அபியின் கையை பிடித்தான் சுகந்தன். இல்லை சார், நானே வரேன், கையை விடுங்க. பரவாயில்ல அபி, இதில் என்ன இருக்குது? சுகந்தன் வேண்டுமென்றே அபியின் கையை பிடிக்க, சார் அவள் தான் வரேன்னு சொல்கிறாள்ல, கையை விடுங்க. மாலதி எரிந்து விழ, சரி சரி நீங்களே கூட்டிக்கிட்டு வாங்க. சுகந்தன் போய் காரை எடுத்தான். கார் ஆஃபீஸ்க்குள்ளே போக அபிக்கு இதய துடிப்பு தாறுமாறாய் எகிரியது. அபி, எம்டி சாரை போய் பார்த்துட்டு வரலாம் வா. நீ இரு மாலதி, நான் போய் பார்த்துட்டு வரேன். தனியாக போயிட்டு வந்துடுவியா? அதெல்லாம் போயிட்டு வருவேன். அபி உள்ளே வருவதை பார்த்த விவேக் கௌதம் ரூம்லேருந்து வெளியில் வர, என்னம்மா உடம்பு எப்படி இருக்குது? பரவாயில்லண்ணா, நல்லா தான் இருக்கேன். அம்மா, அவன் எதுவும் கோவமாக பேசினா கூட நீ எதுவும் கோவமாக பேசிடாத. அபி அமைதியாக இருக்க, தயவு செய்து கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் பொறுமையாக இருங்க. எப்படியாவது உங்கள் அப்பாவோட சம்மதத்தோட உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. May come in sir? Yes come in sir. ரொம்ப thanks sir. ம் சரி சொல்லுங்கள் மேடம், உங்கள் உடம்பு எப்படி இருக்குது? பரவாயில்ல சார். சரி, எப்போ வேலையை ரிசைன் பண்ண போகிறீங்க? சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எப்போ வேலையை ரிசைன் பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன்.
பெரிய கோடீஸ்வரர் ரகுபதியோட செல்ல மகளுக்கு இந்த வேலையெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லையே. வாழ்க்கையவே வேணான்னு தூக்கி போட்டு போனவங்க நீங்கள். இந்த வேலையெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்ன? எப்படியும் இன்னைக்கு இல்லை நாளைக்கு வேலையை ரிசைன் பண்ணிடுவீங்கல்ல? நான் ஏன் வேலையை ரிசைன் பண்ணணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஓ, என்கிட்ட சத்தமாக பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா? அப்புறம் எதுக்குடி என்னை பார்த்த உடனே மயங்கி விழுந்த? கௌதம் அபியை நோக்கி ரெண்டடி முன்னாடி போக பயந்து போன அபி ரெண்டடி பின்னாடி நகர்ந்தா.